இனி பசுமாடுதான் ராஜமாதா, மாட்டை பராமரிக்க தினமும் பணம், மாடுகளுக்காக அறிவிக்கப்பட்ட அதிரடி திட்டங்கள். மகாராஷ்டிரா ஆளும் அரசின் வியூகம் தேர்தலில் கை கொடுக்குமா? முழுமையாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில். நவம்பர் இருபத்தாறாம் தேதி மகாராஷ்டிரா சட்டப்பேரவையின் பதவிக்காலம் முடிவடையும் நிலையில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு சிவசேனா பாஜக தலைமையிலான மகாராஷ்டிரா அரசு புது புது திட்டங்களை அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த திட்டங்களால் மாநிலத்தின் நிதிநிலை மோசமாக பாதிக்கப்படும் அபாயம் ஏற்படும் என பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில்தான் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மகாராஷ்டிரா அரசு பசுமாடுகளை ராஜமாதாவாக அறிவித்தது. வேத காலத்திலிருந்தே இந்திய கலாச்சாரத்தில் நாட்டு பசுமாடுகளுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பசுமாட்டிற்கு தாய் அந்தஸ்து கொடுக்கப்பட்டதோடு நாட்டு பசுமாடுகளை இனப்பெருக்கம் செய்யும் நிறுவனங்களுக்கு மானியம் வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தது. இப்போது அதிரடியாக கோசாலைகளில் வளர்க்கப்படும் பசுமாடுகளுக்கு மகாராஷ்டிரா அரசு மானியம் அறிவித்துள்ளது. அதன்படி ஒவ்வொரு மாட்டிற்கும் மானியம் கிடைக்கும். கோசாலைகளில் வளர்க்கப்படும் நாட்டு பசுமாடுகளுக்கு மாநில அரசு நாள் ஒன்றுக்கு ஐம்பது ரூபாய் மானியமாக வழங்கும். ஆனால் இந்த திட்டத்தை அறிவிக்க மாநில நிதித்துறை எதிர்ப்பு தெரிவித்தது. அதோடு மாநில கால்நடைத்துறையும் ஒவ்வொரு மாட்டிற்கும் முப்பது ரூபாய் மானியமாக வழங்கலாம் என்று அமைச்சரவை கூட்டத்தில் பரிந்துரைத்திருந்தது. ஆனால் அதனை பரிசீலனை செய்த அமைச்சரவை பரிந்துரைக்கப்பட்டதை விட அறுபது சதவீதம் அதிகரித்து ஒவ்வொரு மாட்டிற்கும் தினமும் ஐம்பது ரூபாய் வழங்க ஒப்புதல் வழங்கியது. இதன் மூலம் மாநில அரசுக்கு ஒவ்வொரு ஆண்டும் இருநூற்று முப்பது கோடி ரூபாய் கூடுதலாக செலவு ஏற்படும். மாநிலத்தில் எண்ணூற்று இருபத்தி எட்டு பதிவு செய்யப்பட்ட கோசாலைகள் மற்றும் ஒரு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து முன்னூற்று எண்பத்து ஒன்பது கால்நடைகள் உள்ளன என்றும், ஒரு பசுவை பராமரிக்க ஒரு நாளைக்கு சராசரியாக எண்பது ரூபாய் செலவாகும் என்றும், கால்நடைகள் காப்பகங்களுக்கு நிதியுதவி தேவைப்படுவதாகவும் கால்நடை வளர்ப்புத்துறை மானியம் கோரும் முன்மொழிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஒவ்வொரு தாலுகாவிலும் ஒரு கோசாலை அமைக்க பதினைந்து லட்சம் ரூபாயிலிருந்து இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வரை மானியம் கொடுக்கும் கோவர்தன் கோவன் சேவா கேந்திரா யோஜனா திட்டமும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் கோசாலைகளிலிருந்து கோமியம், சாணம் போன்றவற்றை வாங்கி அதில் உரம், சாண எரிவாயு போன்றவற்றை தயாரிப்பதை ஊக்கப்படுத்தவும் ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரே நேரத்தில் பசுமாடுகளுக்காக மூன்று திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு அறிவிக்கப்படும் இந்த திட்டத்தால் மாநிலத்தின் நிதிநிலை மோசமாக பாதிக்கப்படும் என்று நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள் பசுமாட்டிற்கு இருபது ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை தினமும் மானியமாக கொடுக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரம் மகாராஷ்டிராவில் புயலை கிளப்பியுள்ள நிலையில் கோசாலை பசுக்களுக்கு தினமும் பணம் கொடுப்பதைப் போல மாடுகளை வளர்க்கும் விவசாயிகளுக்கும் மானியம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது ஒரு பக்கம் இருந்தாலும் மகாராஷ்டிரா அரசு பசுவை ராஜமாதாவாக அறிவித்ததன் மூலம் பசு பாதுகாப்பு என்ற பெயரில் உத்தரப்பிரதேசத்தில் நிகழ்ந்த துர்சம்பவங்கள் போன்று மகாராஷ்டிராவிலும் நடக்குமோ என்ற அச்சம் ஏற்படுவதாக சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். ஆளும் பாஜக சிவசேனா அரசு கையில் எடுத்திருக்கும் பசு அரசியல் மகாராஷ்டிராவில் எடுபடுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.